Welcome to village walk Tamil. என் தமிழ் மக்களுக்கு என் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருச்சி மலை கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். என் ஃபேமிலியோடு இன்றைக்கி நாங்கள் மலை ஏற போகிறோம். ஸோ சுவாரஸ்யமான அனுபவங்கள்லாம் காத்துட்ருக்கு. முழு வீடியோ மறக்காமல் பாருங்கள். சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
10 படிக்கட்டு தான் ஏறிப்போம். அதுக்குள்ளாட்டியும் இந்த வியூவை பாருங்கள்.
நாங்கள் படிக்கட்டு தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். ஸோ கிட்டக்க ஒரு பாதி தூரம் ஏறிட்டோம் நாங்கள்.
இந்த கோயிலோட முகப்பிலே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட வரலாறு போட்டிருக்காங்க. அந்த வரலாற்றுக்கான காரணம் வந்துட்டு ஃபஸ்ட்டு திருக்கையிலை தொடர்பு காரணமாக தென் கைலாயம் என்று இந்த கோவிலை வந்துட்டு அழைச்சிருக்காங்க.
கோயிலுக்கு போக போதும் வாங்க. We are taking video. இப்போ தான் என்ட்ரன்ஸ் நினைக்கிறேன், மலைக்கோட்டையோட என்ட்ரன்ஸு
இக்கோயிலோட கல்வெட்டு சிறப்புகள், இந்த கோயிலோட பெருமைகள்லாம் இங்கே எழுதியிருக்காங்க. இங்கே வாங்க. இது வந்து பல்லவர்களால் சீரமைக்கப்பட்ட குடையருள் கோயில். நீங்களே பார்க்குறீங்க. முதலாம் மகேந்திரவர்மனின் கிட்டத்தட்ட 600லேருந்து 630 சிறப்பு பெயர்கள் ஒன்றாகுமா இது.
நானும் பேசுறேன். நான் இப்போ கூட நானும் பேசுறேன்.
கட் பண்ணு. பேசு. பேசு.
ஹலோ,
ஆ
நானும் பேசுவேன்.
பார்த்தோன்னா தெரியும், அந்த ஈகிள்ஸு எல்லாம் தெரியும். அங்கேருந்து ஃப்ளைட்டு போணுச்சு. இப்போ காக்க காட்ட முடியல. ஸோ தெரில, போக போக எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருக்கும்னு தெரில, வாங்க பார்க்கலாம்.
போ.
ஓகே, அதுக்குள்ளாட்டி ஆரம்பிச்சிட்டானுங்க.
அவங்க முன்னாடி போனா
வாங்க போகலாம். இங்கேருந்து தான் நிறையா ரஷ் ஆகுது, ஏன்னு தெரில.
டோட்டல் திருச்சி சிட்டியுமே வந்து 360 இதில் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் பார்க்கலாம்.
அங்கே பாருங்க, ஸ்ரீரங்கம் தெரியுது,
அங்கே ராஜகோபுரம் தெரியுதா?
வீடு தெரியும். நாங்கள் இங்கே இப்போ நிறையா மரம் இருக்குது. அங்கெல்லாம் காவேரி பழம் ஆனால் தெரியுது பாருங்க.
ஆ
வாங்கிக்க அப்புறம் கோயிலுக்கு
இங்கே பாருங்க,
நீ
இது எவ்வளோ?
7
இது எவ்வளோ?
5
5 ரூபா தானா? எங்கே வாங்குனீங்க? நானும் வாங்குறேன். 5 ரூபா தானா?
7.
குருவி பார்த்தா என்ன பண்ணும்?
வேணாம் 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 வேணாம்
எடுத்துட்டு போ. போச்சு, எடுத்துட்டு போ போது. அங்க பாரு, வருது வருது வருது. ஐயோ வருது வருது, போ சொல்லு. ஏய், அங்க பாரு, நிறைய வருதுடா. போச்சு போச்சு. இந்த இந்த குடு குடு. உன்னோட
வேணாம் வேணாம்.
சரி சரி சரி, போ சொல்லிட்டேன்.
அக்கா தூக்கிட்டு போயிடும் வந்து.
நான் எடுத்து கொடுத்துருவேன்ப்பா.
ஐயோ, நீ
எவ்வளோ அது?
10 வாரம் தூக்கி போயிடும்.
10 ரூபா தூக்கிட்டு போயிடும்.
பத்திரமா வைணும், தூக்கிட்டு போயிருமா. நான் எடுத்து கொடுத்துருவேன். ஏய் வா வா, சீக்கிரம் வா சீக்கிரம். சரி சரி, வேணாம் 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 வேணாம்.
அடிக்காத அடிக்காத.
நீ வேணான்னு சொல்லு. அங்க பாரு வருது பாரு, இங்க பாரு இங்க பாரு, மேல பாரு.
புரி சூச்ச சொல்லு.
போச்சு போச்சு.
வேணாம் வேணாம் போது தூக்கி பாப்பு தூக்கி
கருடா வேணான்னு சொல்லு.
கருடா வேணாம் கருடா சொல்லு.
போவா போது வேண்டாம் கடை வேணாம்.
இங்க பாரு, இந்த சைடு பாரு.
நிறைய இருக்கு.
எல்லாம் எல்லாம் எங்க போடுங்க?
எல்லாம் உன் பொம்மையை தூக்க தான் வருதுங்க.
கிளி. ஆமா, அங்க பாரு இதெல்லாம்.
எல்லாம் உன் பொம்மையை தூக்குறதுக்கு தான் வருதுங்க. அங்க பாரு.
ஏய்
அது நீ விரட்டி விடு, நான் ஏன் விரட்டணும்?
ஏய் குயில் மாதிரி கத்து கத்து, குயில் மாதிரி கத்து.
குய்.
கூ கூ அப்படின்னு சொல்லு.
ஏ ரமேஷ் அண்ணே வராங்க foreigners.
It was absolutely amazing. The last time we came, the city was painted blue, and now there are so many colors. All the buildings are very.
How's the view?
The view was absolutely beautiful. Yeah, it's great to see Sri Rangam in the mist, and it's really magnificent.
Thank you, thank you
Thank you.
Thank you so much.
sir.
Sir, tell me your experience.
My experience was very special. It's a very beautiful place, and it feels a very holy place. And I'm very glad I got to visit.
Okay, thank you.
Thank you. All right. Thank you.
இந்த குழந்தைங்க விளையாடுறத பார்த்தா எனக்கு பழைய நினைவுகள்லாம் வந்து திரும்ப வருது. நல்லா இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக. ஊரே சுற்றினோம். எங்கள் ஊரை இது வரைக்கும் நான் காட்டினதில்லை, இப்போ காட்டுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ எதாவது பேசு பேசு பேசு.
ஸோ மணி அடிக்கிறாங்க பாருங்க. இப்போ மணி இப்போ 6 மணி ஆச்சு, மணி கரெக்டாக. இப்போ அது பார்க்க ஆக்சுவலாக கிணறு மாதிரி தானே இருக்கும். ஆனால் அது வந்து தேங்காய் உடைக்கிறது.
உச்சி பிள்ளையார் கோயிலில் போய் தரிசனம் பண்ண போகிறோம். போகலாங்களா? வாங்க போகலாம். உங்களையும் நான் கூப்பிட்டு போகிறேன். உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
அங்கே பாருங்க, அங்கே இருக்கு. இது இது
போறோம்.
எங்க நம்ம போறோம்?
உச்சமுல பார்க்க போறோம்.
கோயிலுக்கு வந்து கிட்ட.
ஏய் தர்ஷினி, என்னைக்காவது இந்த மாதிரி இடத்துல இருந்து நீ திருச்சியை பார்த்துருக்கியா?
இங்க அதான் டிஃப்ரெண்டா இருக்கு இங்க இருந்து பாக்குறதுக்கு. அவன் வேற ஜோயா காசு தங்கமயிலும் எப்படி இருக்கு பாரு.
ஸோ போத்தீஸும் தெரியுது பாருங்க. அங்கே போத்தீஸ் பக்கத்தில் கிரவுண்டு இருக்குன்னா இப்போ தான் எனக்கு தெரியும்.
அது ஜோசப் காலேஜோட கிரவுண்டுடா. ஜோசப் சுவாமியை இப்போ தான் தரிசனம் பண்ணிட்டு வரேன். உச்சி பிள்ளையார் விநாயகர் சிறப்பான தரிசனம். ரொம்ப எனக்கு அப்படியே பிரமிப்பாக இருக்குது.
நாங்கள் நீங்களும் வச்சுக்கோங்க.
இந்த ஊர் தான் இருந்தாலும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்பீரியன்ஸ் இது.
நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு ஃபஸ்ட் டைமாக இது வந்து நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக எனக்கு இந்த எனக்கு ஞாபகமே இல்லை. எனக்கு மலைக்கோட்டை ரோடு போகும்போது எனக்கு நடந்து போவோம் அப்போ சின்ன வயசில். அது மட்டும் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஆனால் இது என்னன்னு எனக்கு ஞாபகமே இல்லை. இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
ஒரு நிமிஷம். மோகித், உனக்கு எப்படி இருந்துச்சு விநாயகரை பார்க்குறதுக்கு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? சுவாமி
நல்லா இருந்துச்சு.
வேற என்ன சொல்கிற மக்களுக்கு?
அன்பு பார்த்தாங்க.
அன்பா பார்த்துப்பியா?
அம்மா பார்த்துட்டேன்.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி வேண்டிக்கிட்டேன்னு சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. ஒரு மாதிரி இல்லை.
ஓகேவா?
ராஜகோபுரம் தெரியுது பாரு. அது சொல்லுடா தம்பி.
எங்க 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 ராஜகோபுரம்லாம் தெரியுது பாருங்க.
எங்க எங்க தெரியும்?
ஏய் ராஜகோபுரம் அங்கிட்டு இருக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க இருந்து எடுத்தா நல்லா தெரியும்.
எங்கங்க இருக்கு?
பார்த்தேன்.
இரு, இப்போ இறங்கிட்டு இருக்கோம் பாருங்க. இதோட வேற லெவலில் இருக்கு. ஏறதை விட.
உச்சி பிள்ளையார் கோயிலோட தரிசனம் வந்து எங்களுக்கு சிறப்பாக முடிஞ்சிச்சு. இந்த ஃபேமிலியாக போகிறதுல நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அது இல்லாமல் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணணுங்கிறவங்க, இந்த என்விரான்மெண்ட்டை ரசிக்கணுங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த பொங்கல் லீவை இங்கே வந்து ஸ்பெஷலாக கொண்டாடணும். பொங்கல் ஸ்பெஷலாக தான் இந்த வீடியோ நாங்கள் பதிவிட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஹாப்பி பொங்கல். அண்ட் மறக்காம வில்லேஜ் வாக் தமிழ்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Thank you, thank you. நன்றி, வணக்கம். இந்த